எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா Diy Bluetooth speaker போட்டிருந்தோம். அதுக்கான ஒயரிங் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் இந்த வீடியோ. ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து அது சம்மந்தப்பட்ட wiring details plus price details வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு ப்ளூடூத் ஆம்ப்ளிஃபையர் தான் செய்ய போகிறோம். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், இந்த ஒரு ஸ்பீக்கர் வந்து நான் பழைய இரும்பு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பீக்கரில் வந்து ஓம்ஸ் வந்து சரியாக வரல. அது எயிட் ஓம்ஸு, பட் வந்து காட்டுறது டூ அந்த மாதிரி தான் காட்டுது. ஸோ ஒர்க் ஆகுதான்னு எனக்கு தெரியல. அதே போல் வந்து ஆடியோ கொடுத்தாக்கா குறை குறைன்னு சவுண்டு வருது. ஸோ அதனால் அதுக்கு பதிலாக நான் வேறு ஸ்பீக்கர் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து எயிட் ஓம்ஸு ஃபைவ் வாட். இது
இதுக்கு கூட போடக்கூடிய ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னாக்கா four ohms five watt speaker தான் அது கூட ஆட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல்
நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் டூ டேஸ் பிஃபோரு, ஒரு கிளாஸ் டி ஆம்ப்ளிஃபையர். அந்த ஆம்ப்ளிஃபையர் வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து இந்த வீடியோ ப்ளூடூத் இது செய்ய போகிறோம். எட்டுலேருந்து இருபத்தி நாலு வோல்ட் வரைக்கும் கொடுக்கலாம். அதனால் நம்ம டிசி இப்போ ஒரு டுவெல் வோல்ட் நம்ம அடாப்டர் மாதிரி கொடுத்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா?
ஓகே, இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இந்த class D amplifier wiring plus price details சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட மேக்கிங், அதாவது ப்ளூடூத் மேக் வீடியோ வந்து ஆல்ரெடி ரன் ஆகிட்டு இருக்குது. அதோட டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
இந்த போர்டு டெஸ்டிங்காக நான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு சின்ன ஒரு பிடி போர்டு, ஓகேங்களா, ஏடிசி பிடி அப்படிங்கிறது. ஓகேங்களா? அடுத்தபடி நம்ம யூஸ் பண்ண போகிறது இந்த யூஎஸ்பி போர்டு தான். அதுக்கு வோல்டேஜ் கொடுக்குறது. ஓகேங்களா? ஸோ அடுத்தபடியாக நம்ம வந்து இது என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஒயரை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த பிடியோட ஆடியோ இன்புட்டில் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம்.
இது ஒரு எஸ்எம்டி பிடி. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து அதிகப்படியான பிரச்சனைகள் எதுவும் வராததுனால இதை யூஸ் பண்ணி இப்போ இதில் ஆடியோ இன்புட்டுக்கான கனெக்ஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்டோம். ஆடியோ அவுட்புட்கான ஒயர் வந்து ஷீல்டு ஒயர் கொடுத்துக்கலாம். ஷீல்டு ஒயர் கொடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வர ஹம்மிங்கு, தேவையில்லாத நாய்ஸ் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ அது வந்து ரொம்ப சேஃபு. ஸோ அதனால் ஷீல்டு ஒயர் கொடுக்கறது நல்லது. அடுத்தபடியாக நம்மளோட கிளாஸ் டி ஆம்ப்ளிஃபயருக்கான கனெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு சால்டரிங் பண்ண வேண்டிய இடத்துல நம்ம லெட்டு வச்சு லைட்டாக வந்து பேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம ஒயர் வச்சு பற்ற வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம பிடி போர்ட்லேருந்து எடுத்த அவுட்புட், அந்த அவுட்புட்டை வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ மேலே ஒரு ரெண்டு ஒயர், கீழே ஒரு ஒயர் அப்படி கொடுத்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு ஒயர் வந்து ஜாயின் ஆகாது. ஸோ நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் இப்போ வந்து சால்டரிங் பண்ணியிருக்கேன். கிளாஸ்டிக்கான ஆடியோ இன்புட் கொடுத்தாச்சு. அடுத்தபடியாக வோல்டேஜ் டுவெல் வோல்ட் இன்புட் கொடுக்க போகிறோம்ல, அதுக்கான ப்ளஸ் அண்ட் மைனஸ்க்கு வந்து ஒயர் நம்ம நார்மல் ரிப்பன் கேபிள் ஒயர் தான் இதை கனெக்ட் பண்ணுறேன். ஹெவி ஒயர் கொடுக்க போகிறதில்ல, நார்மல் ரிப்பன் ஒயர் தான் அதை கனெக்ட் பண்ணுறேன். அதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வோல்டேஜ் இன்புட்கான வேலை முடிஞ்சிச்சு. அடுத்தபடியாக ஸ்பீக்கர் லெஃப்ட் அண்ட் ரைட்டு ஸ்பீக்கரில் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் பார்த்து நம்ம சால்டர் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நம்ம கரெக்டாக இருக்கும். அதே போல் ஸ்பீக்கர்லேயும் ப்ளஸ் அண்ட் மைனஸ் பார்த்து சால்டர் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு தேவையில்லாத நாய்ஸஸ் வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகும். நம்மளுடைய யூஎஸ்பி மாடியூலுக்கான இன்புட் வந்து பார்த்திங்கன்னா seven eight zero five regulator, அதை வச்சு தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா இதுக்கு கண்டிப்பாக டுவெல் வாட் கொடுத்தோம் அப்படின்னாக்கா வேறு ஆப்ஷன் இல்லை, கன்வெர்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு செவன் எயிட் ஜீரோ ஃபைவ்க்கான ரெகுலேட்டர் வந்து இதில் நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். நான் எப்பயுமே ஒரு இது ரெடி பண்ணுறேன் அப்படின்னாக்கா டெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் எஸ்எம்பிஎஸ் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அது வந்து twelve watt five amp S M P S. So அதை தான் நான் யூஸ் பண்ணி செக் பண்ணி பார்ப்பேன். அதை தான் இப்போ நான் கனெக்ட் பண்ணுறேன்.
எல்லாத்தையும் கொடுத்துட்டு பவர் ஆன் பண்ணேன். நம்மளுடைய ஆம்ப்ளிஃபையர் வந்து பவர் ஆன் ஆச்சே தவிர நம்மளுடைய மொடியூல் வந்து ஆன் ஆகலை. யூஎஸ்பி மொடியூல் ஆன் ஆகவே இல்லை. ஸோ ரெகுலேட்டர் ப்ராப்ளமாக பார்த்தேன், ரெகுலேட்டர் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் மொடியூல் செக் பண்ணி பார்த்தா மொடியூலுக்கு அவுட்புட்லாம் போகுது. ஐ மீன் அந்த டுவெல் வோல்ட்லேருந்து நம்ம ரெகுலேட் பண்ணுற பவர் வந்து ஃபைவ் வோல்ட் நம்ம கொடுக்குறோம்ல, அதுமாதிரி ஃபோர் பாயிண்ட் செவன் வோல்ட் வந்து அந்த யூஎஸ்பி மொடியூலுக்கு போகுது. பட் யூஎஸ்பி மொடியூல் வந்து ஒர்க் ஆகலை, அது டேமேஜ் ஆகிருக்கு. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு அப்புறம் கனெக்ட் ஆகல, மொடியூல் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு நினச்சேன். அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்கிட்ட யூஎஸ்பி ஒயர்லெஸ் இருந்துச்சு. ஸோ அதை வந்து கனெக்ட் பண்ணேன், அது காட்டுச்சு.
சவுண்ட் வருது.
பட் என்னென்னா ஹம்மிங் நாய்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. அது எதனால் வந்துச்சு அப்படின்னு தெரியல, எதில் ப்ராப்ளமும் தெரில எனக்கு. ஸோ அதனால் நான் திருப்பி திருப்பி ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். பட் அந்த ஹம்மிங் நாய்ஸ் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு.
ஆக்சுவலி நம்மளுக்கு வந்து வால்யூம் சுத்தமாக வரல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா, ஒரு ஃபோர்ட்டி செவன் கே பொட்டென்டியோமீட்டர் வந்து வால்யூம்காக கொடுத்துருக்கேன். இதுலேருந்து ஒரு ஷீல்டு ஒயர் வந்து நம்மளோட பிடி போர்டு கொடுத்துருக்கேன். ஸோ பிடி போர்டுலேருந்து வர இதை வந்து இந்த ஒரு கிளாஸ் டி ஆம்பிளிஃபயர் கொடுத்துருக்கேன். கிளாஸ் டிலேருந்து சிங்கிள் அவுட்புட் எடுத்து இந்த ஸ்பீக்கரில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு இன்புட் வந்து twelve volt five amps S M P S கொடுத்துருக்கேன். இப்போ நான் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. ஆனால் நாய்ஸ் வருது. நான் ஏன் நாய்ஸ் வருதுன்னு தெரில. ஸ்ட்ரைட்டாக கொடுக்கக்குள்ள நாய்ஸ் வரல, ஆனால் வால்யூம் ரொம்ப லோவாக இருக்குது. இப்போ ஒரு பொட்டென்டியோமீட்டர் வழியாக கனெக்ட் பண்ணி பார்க்குறோம், ஆனால் நாய்ஸ் வருது. சரி, நம்ம வேறு ஏதாவது பொட்டென்டியோமீட்டர் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் நம்மளுக்கு வந்து அந்த ஹம்மிங் குறையவே இல்லை, நாய்ஸ் ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா, அந்த பிடி போர்டு இருக்கிற ஒயர் எல்லாமே நான் ரிமூவ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அது எனக்கு கொஞ்சம் என்ன பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்தபடியாக என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, என்கிட்ட இன்னொரு பிடி போர்டு இருந்தது. ஸோ எஸ் எஸ்எம்டி டைப் கிடையாது, அதை யூஸ் பண்ணியிருக்கேன்.
இந்த யூஎஸ்பிலேருந்து தான் ஆடியோ அவுட்புட் எடுத்த ஒயர்லெஸ்ஸு. பட் இதுலேருந்து வரக்குள்ள சரியான வால்யூம் கிளியராக வரல, ரொம்ப லோ வால்யூம் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, நம்ம நார்மல் எஃப்எம் பிளேயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்பீக்கர் அவுட் எடுத்து இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதுலேருந்து வர பார்க்கக்குள்ள கெயின் வந்து நிறையா வந்துச்சு. அப்போ வந்து எனக்கு தேவையான வால்யூம் வந்து கரெக்டாக வந்துச்சு நம்மளுக்கு.
Play by T.
நார்மல் ஸ்பீக்கர் தான். Eight ohms four watt sorry five watt வரக்கூடியது. அதோட காஸ்ட் அதுதான். அதே போல் வந்து அந்த பிடி போர்டோட காஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா அது நார்மல் பிடி போர்டு தான். அதோட காஸ்ட் வந்து அரௌண்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி அந்த ரேஞ்ச் தான் வந்துச்சு. அதுக்கு மேலே வரல. ஓகேங்களா, நார்மல் தான். ப்ளஸ் இந்த கேபினெட் அப்படின்ற பக்கத்தில் நம்ம கேபினெட் வந்து நான் சொன்ன மாதிரி பழைய இரும்பு கடையிலேருந்து தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதுதான் அதோட காஸ்ட்டு. இந்த கிளாஸ் டி போர்டோட விலை வந்து நூற்றி முப்பது ரூபா தான். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். யூனிடெக் தமிழ் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலிமா நான் அதை வாங்கியிருந்தேன். ஸோ அவங்களுடைய ப்ராடக்ட் தான் அது. அது ஓகே, எனக்கு பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்குது. ஸோ அவ்வளோதான். இந்த ஆம்ப்ளிஃபையர் செய்கிறதுக்கு ஓவராலாக அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் அதுக்குள்ளே தான் ஆயிருக்கு. மற்றபடி செலவு வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. கரண்ட் செலவு அது இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளே தான் ஆகுது. பட் நம்ம கையாலே நம்மளே செஞ்சு பார்க்கணும் அப்படின்னாக்கா அது ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். பிரச்சனைகள் ஏதோ இருந்தாலும் நம்ம அதை ஃபேஸ் பண்ண முடியும் அப்படி ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துருப்பீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Have a nice day.